இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் இதில் மைலேஜ். வேற ஒரு எந்த ஒரு வாகனமுமே 1000 1500 கிலோ ஏற்றுற வாகனம் வந்து 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் தாரது இல்லை. BS3லேருந்து அடுத்ததாக வந்து BS4 engine இதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதால் வந்து உங்களுக்கு வந்து டீசல் சுடுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதால் கிடைக்கிற பவர் வந்து அதிகமாக இருக்கும். இந்த வாகனம் பொடியும் பின்னுக்கு கீழே வர வில்லு தகடும் நார்மலாக வந்து இலங்கையில் உற்பத்தி செய்கிறோம். மிச்சம் எல்லாமே இந்தியாவிலேருந்து வரது. இது ஸ்ரீலங்கன் அசம்பிள். ஸ்ரீலங்கன் அசம்பிளுக்கு வந்து நார்மலாக நீங்கள் லீசிங் எடுக்கிறேன்னு சொன்னால் 90% மட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
Full and India.
வாகனம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவில இருந்தே அசம்பிள் ஆகி இதே மாதிரி ஃபுல்லாக வர வாகனம். கஸ்டமர்ஸ் கூடுதலாக பேஸ் மாடல் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து அடிஷனலாக உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து வென்ட்ஸ் விடப்பட்டிருக்கு. டீசலை அளவாக கொடுத்தா அதில் எவ்வளோ மேக்ஸிமம் பவர் இதால் எடுக்கலுமோ அதுக்கேற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்ட வாகனம் தான் TATA YODHA. டாடா செனோன்ன்றது வந்து கணக்கு பேருக்கு ஒரு பழகின வாகனம். இது வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து அப்கிரேட். நீளம் வந்து 7.2 அடியும், அகலம் வந்து 5 அடியும். இந்தியன் அசம்பிளும் பெற்றுக்கொள்ளலாம், ஸ்ரீலங்கன் அசம்பிளும் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து
Price என்ன மாதிரி சேஞ்ச் ஆகுது ரெண்டு? வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்தில் அரியாலையில் உள்ள டாடா டிமோ ஷோரூம் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு புத்தம் புதிய பட்டா வாகனம் வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா டாடா ஆஸ், டாடா ஜோதான்னு சொல்லி ரெண்டு பட்டா வாகனம் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, இதில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, எவ்வளோ வரையில் லீசிங் தரணும் எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
பார்த்தீங்கன்னா டாட்டானுடைய ரெண்டு பிக்கப் வகை வாகனம் வந்திருக்கு. இது என்ன மாதிரி அண்ணா, இதில் ஸ்பெசிஃபிகேஷன் என்ன மாதிரி அண்ணா?
இது வந்து டாடா ஏஸ்.
ம்.
உங்களுக்கு நார்மலாக இதை வந்து டாடா பட்டான்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி டிமோ பட்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து 2 சிலிண்டர் வாகனம்.
ஆ.
இது வந்து 702 cc. இது வந்து நார்மலாக ஒரு வெயிட் கெப்பாசிட்டி படி பார்க்க நாங்கள் வந்து 750, 700லேருந்து 750 கிலோ தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுற வெயிட். பட் நார்மலாக ஒரு 1000 1500 கிலோ மட்டும் இதில் கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் இதில் மைலேஜ். வேற ஒரு எந்த ஒரு வாகனமுமே 1000 1500 கிலோ ஏற்றுற வாகனம் வந்து 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் தாரது இல்லை.
ரைட்.
இது வந்து ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து 18லேருந்து 20 22 கிலோமீட்டர் மைலேஜ் இது தரும்.
டீசல் வாகனம் வந்து ரைட். உள்ளே வந்து இந்தியாவில் பார்ப்போமா?
ஓகேண்ணா. இது வந்து நம்மளா தொழில் தேவைக்கு யூஸ் பண்ணுற வாகனம். அதனால இந்த வாகனத்தில் வந்து கணக்கு ஆப்ஷன்ஸ் வேற இல்லை. இது வந்து நார்மலாக எங்களுக்கு ஒரு சாமான ஏற்றவோ பறிக்கவோ அதுக்கு யூஸ் பண்ணுற வாகனங்கள். இதில் நார்மலாக வந்து பேசிக் ஐட்டம், பேசிக் ஸ்பெக்ஸோட தான் இந்த வெஹிக்கிள் வாங்குறது. இதில் வந்து நீங்கள் அடிஷனல் ஆட் பண்ணுறேன்னு சொன்னால் ரேடியோ பிளேயர் அதுக்கு செட்டும் இதுக்கு ஆட் பண்ணி கொள்ளலாம்.
ரைட்டு.
கியர்கள் பெரிய எத்தனை இது?
கியர் வந்து இதுக்கு வந்து 4 கியர் வரும். முன்னுக்கு 4 கியர், கடைசி ஒரு ரிவர்ஸ் கியர். நார்மலாக வந்து இதில் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து 60லேருந்து 70 கிலோமீட்டர் மட்டும் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
Power steering full option
power steering இதுக்கு வார இல்லை. இது வந்து நாங்கள் கூடுதலாக வந்து குறைஞ்ச விலையில வந்து கஸ்டமர்ஸுக்கு இதை கொடுக்கணுன்றதுக்காண்டி பவர் ஸ்டியரிங் ஆப்ஷன்ஸ் இதுக்கு ஆட் பண்ணுறல. அதை ஆட் பண்ண போனால் இதோட ப்ரைஸ் வந்து நாடு நிலைமையில வந்து இந்த ப்ரைஸில் இந்த வாகனத்தோட ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக கூடும்.
கூடும்.
அதால் வந்து நாங்கள் பேசிக் மாடலாக மேனுவல் ஸ்டியரிங்கோட மட்டும்தான் இந்த வாகனத்தை கொடுக்குறோம்.
ஓகே. இது என்ன மாதிரி லோட் எவ்வளோ எடுக்குமாண்ணா?
லோட் வந்து 700 கிலோ நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுற வெயிட். பட் கஸ்டமர்ஸ் வந்து நார்மலாக 1200லேருந்து 1500 கிலோ மட்டும் இதில் ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி,
இதில் அகலம் நீளம் வந்து 7.2 அடியும், அகலம் வந்து 5 அடியும் இதோட அகலமும் இருக்கும். இதை வந்து நீங்கள் இப்படியே உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து அலுமினியம் பொடி இல்லாட்டிக்கு கூடு கனப்பி அப்படி வேணும்னு சொன்னால் அது நாங்களும் அடிச்சு தரோம்.
கூடுதல் வேண்டாம், வியாபார நோக்க தேவைன்னு சொன்னால் அப்படி செய்யலாம். வேணாம்.
அப்படி இல்லாட்டி நீங்கள் அந்த வாகனத்தை வெளியில் எடுத்து வெளியிலையும் இதை அடிச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா, இது வந்து டாட்டாண்டேக்க ஃபுல்லாக இந்தியாவில் என்ன மாதிரி?
இப்போ நீங்கள் இதில் பார்க்குற பட்டா வந்து இது வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிள். இது வந்து நார்மலாக கேபினம், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் வேறு எல்லா பார்ட்ஸ், என்ஜின், சாசி எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து வர்றது. இங்கே வந்து அசம்பிள் ஃபிட் பண்ணுறது. இதுக்கு பின்னுக்கு வர பொடியும் கீழே வர வில்லு தாடம் மட்டும் இலங்கையில் உற்பத்தி செய்கிறது.
ஆ ரைட்.
பொடியும் பின்னுக்கு கீழே வர வில்லு தாடம் நார்மலாக வந்து இலங்கையில் உற்பத்தி செய்கிறது. மிச்சம் எல்லாமே இந்தியாவிலேருந்து வர்றது. இது ஸ்ரீலங்கன் அசம்பிள். ஸ்ரீலங்கன் அசம்பிளுக்கு வந்து நார்மலாக நீங்கள் லீசிங் எடுக்கிறேன்னு சொன்னால் 90% மட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது இந்த வாகனத்தோட விலை வந்து 37,50,000 ரூபான்னு சொல்லிக்கிறேன். நீங்கள் ஒரு 10%, அதாவது ஒரு 3,75,000, ஒரு 4 லட்சம் கட்டினா கூட இந்த வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்ரீலங்கன் அசம்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்தியன் அசம்பிள்.
ஆ, ஃபுல்லாக ஃபுல் இந்தியா.
வாகனம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவில இருந்தே அசம்பிள் ஆகி இதே மாதிரி ஃபுல்லாக வர வாகனம். இதோட ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான், 37,50,000 ரூபா சேம் ப்ரைஸ். இது நாங்கள் ஒரு கஸ்டமர்கிட்ட டெலிவரிக்காக, கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிக்க அவங்க டெலிவரிக்காக வச்சிருக்கிறோம். இது வந்து ஃபுல்லாக எல்லாமே இந்தியாவிலேருந்து அசம்பிள் ஆகி வர்றது. இதுக்கு நீங்கள் லீசிங் எடுக்கிறேன்னு சொன்னால் 30% மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிய மாதிரி இருக்கும். 30% நீங்கள் டவுன் பேமெண்ட் செஞ்சு 70% பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து நாங்கள் பார்த்த அதே தானே இது?
ஓ, அதே தான். அது வெள்ளை டாடா ஏஸ், இது வந்து நீளத்தில் டாடா ஏஸ்.
ஆ, இது வந்து என்ன டாட்டாஸ் வந்து என்ன கலரில் வருது?
அது வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிள், இது வந்து இந்தியன் அசம்பிள்.
வேறு
டாடா ஏஸ் வந்து ஒயிட்டும் ப்ளூ மட்டும்தான் வருது, ரெண்டு கலர் தான் வருது.
ரெண்டு தான் வருது. சரி,
பட் நீங்கள் TATA YODHA பார்க்கல, டாடா யோதாவும் கூட நீங்கள் வந்து இந்தியன் அசம்பிளும் பெற்றுக்கொள்ளலாம், ஸ்ரீலங்கன் அசம்பிளும் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ப்ரைஸ் சேஞ்ச் இல்லை, ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தான்.
ப்ரைஸ் என்ன மாதிரி சேஞ்ச் ஆகுது ரெண்டுக்கும்? ஆ
இது வந்து இந்தியன் அசம்பிள். இதே வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்கன் அசம்பிள் வேணும்னு சொன்னால் அதுவும் எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே கண்காட்சிக்கு அதை கொண்டு வர இல்லாமல் போயிட்டுது. உங்களுக்கு ஸ்ரீலங்கன் அசம்பிள்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அதுக்கு 90% லீஸ் பெற்றுக்கொள்ளலாம். இந்தியன் அசம்பிளுக்கு வந்து 70% மட்டும் தான் லீஸ் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது டாட்டா ஜோகோண்ணே, டாட்டா ஜோதான்ற பிக்கப் பண்ணிக்குது.
யோதா.
இது என்ன மாதிரி அண்ணா?
இந்த வாகனம் வந்து TATA YODHA, டாடா செனோன் யோதான்னு சொல்லுவாங்க. டாடா செனோன்ன்றது வந்து கணக்க பேருக்கு ஒரு பழகின வாகனம். இது வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து அப்கிரேட். இது வந்து 4 cylinder common rail engine என்று சொல்லுவோம். இதை வந்து 4 cylinder common rail engine. அதாவது இதுக்கு வந்து டீசல் என்ஜினுக்கு செலுத்தப்படுற முறை வந்து common rail injection மூலமாக தான் வாகனத்துக்கு என்ஜினுக்கு வந்து டீசல் செலுத்தப்படுது.
ஆ ஆ
இது வந்து ஒரு 4 சிலிண்டர் வாகனம். இதை கெப்பாசிட்டி பற்றி கேட்கணும்னு சொன்னால் இது வந்து நார்மலாக ரெக்கமெண்டட் வெயிட் 1300 1250 கிலோ இது ரெக்கமெண்டட் வெயிட். பட் இதில் சசி இதில் இதெல்லாம் ஒப்படைக்கல நார்மலாக கஸ்டமர்ஸ் வந்து 2000லேருந்து 3000 கிலோ மட்டும் இதில் ஏற்றுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. பட் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுற வெயிட் வந்து 1250 கிலோ.
டீசல் பாவனை எப்படி?
இது வந்து 4 சிலிண்டர் என்ஜின் என்று சொல்றதால முதல் வந்த செனோன் வந்து 10-11 கிலோமீட்டர்ஸ் தான் ஒரு லிட்டர் டீசலுக்கு வேலை செய்யும். இது வந்து எவ்வளோத்துக்கு எங்களால் டீசலை அளவாக கொடுத்தா அதில் எவ்வளோ மேக்ஸிமம் பவரை இதால் எடுக்கலுமோ அதுக்கேற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்ட வாகனம் தான் TATA YODHA. இதில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து 1 லிட்டர் டீசலுக்கு 14-15 கிலோமீட்டர், 1 லிட்டர் டீசலுக்கு 14லேருந்து 15 கிலோமீட்டர் மட்டும் இந்த வாகனம் வேலை செய்யும்.
சரி, முதல்ல வந்த டாட்டா பிக்கப்புகளுக்கும் இதுக்கும் என்ன பெருசு கூடி இருக்கு?
இதில் வந்து அதான் சொன்ன மாதிரி வந்து இதில் வந்து நாங்கள் வந்து இப்போ BS3 என்று சொல்லுவோம் முதல் வந்த வெஹிக்கிள். இது வந்து BS4 engine category. அதாவது வந்து கார்பன் எமிஷன், கார்பன் அட்மாஸ்பியரில் எமிட் ஆகிற தன்மையை வந்து குறைக்கிறதுக்கு தான் மெயினாக அதை கொண்டு வந்திருக்கு. எவ்வளோத்துக்கு எங்களால் டீசலை குறைவாக பாவிச்சு எவ்வளோத்துக்கு எங்கள்கிட்ட அதோட மேக்ஸிமம் பவரை அடையலுமோ அதுக்கேற்ற மாதிரி BS4, அதுக்காக BS3லேருந்து அடுத்ததாக வந்து BS4 engine இதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து உங்களுக்கு வந்து டீசல் சுடுற தன்மை வந்து குறைவாக இருக்கும், அதால் கிடைக்கிற பவர் வந்து அதிகமாக இருக்கும் இந்த வாகனத்தில்.
டாட்டா யோதாண்டா இன்டீரியர் பார்க்குறோம். என்னென்ன பெசிக்கன் இருக்கு வேறு இன்டீரியரில்?
இன்டீரியரில் வந்து இது வந்து நார்மலாக பேசிக் மாடல், பேஸ் மாடல். இதில் வந்து நாங்கள் வந்து நார்மலாக இந்த வாகனங்கள் வந்து தொழிலுக்கு பயன்படுத்துகிற வாகனங்கள் கஸ்டமர்ஸ் கூடுதலாக பேஸ் மாடல் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து அடிஷனலாக உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து வென்ட்ஸ் விடப்பட்டிருக்கு. அதாவது இதில் நீங்கள் ஏசிக்குரிய வெண்ட் மற்றது இதுக்கு வர கம்ப்ரஸர்லேருந்து எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் விடப்பட்டிருக்கும். இது நீங்கள் அடிஷனலாக ஃபிட் பண்ணுறா ஃபிட் பண்ணி கொள்ளலாம். அதை விட இதில் ஆடியோ பிளேயர், இதுக்கு அதுக்கான ஸ்பேஸ் விடப்பட்டிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு ஆடியோ பிளேயர் எதுவும் ஃபிட் பண்ணுறா ஃபிட் பண்ணிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இந்த வாகனத்துக்கு மேனுவல் கீ, இதை வந்து நீங்கள் வந்து சுவிட்ச் பட்டன் போட இயலாது. பட் நீங்கள் வந்து இதுக்கு லொக்ஸ் எல்லாம் வந்து மேனுவல். பட் நீங்கள் வந்து இந்த வாகனத்துக்கு சென்ட்ரல் லாக்கெட், அதாவது பட்டன் மூலமாக அன்லாக் லாக் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் மேலதிகமாக இதுக்கு பெற்றுக்கொள்ளலாம். மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால ஜன்னல் எல்லாமே வந்து மேனுவல். உங்களுக்கு நாங்கள் இது உங்களுக்கு ஆட்டோவாக வேணும், அதாவது பவர் விண்டோ ஆப்ஷன் வேணும்னு சொன்னால் அதுவும் எங்களால் செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மோடிஃபிகேஷன்ஸுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ரைஸஸ் வித்தியாசப்படும்.
ரைட்டு, சாமிக்கிறது.
அது டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு ஃபோல்டர் உண்டு.
இதில் கியரை பற்றி கேட்க போனோம்னு சொன்னால் இது 5 speed manual, 5 speed transmission என்று சொல்லுவோம். அதாவது 5 ஃபார்வர்ட் கியரும் ஒரு ரிவர்ஸ் கியரும் வரும். இதில் டாப் ஸ்பீட் நார்மலாக வந்து 160 தரப்பட்டிருக்கு. பட் இதை நாங்கள் 80க்கு வாகனத்தை வந்து 80 கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து இந்த வெஹிக்கிளை வந்து நாங்கள் ரெடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
கேட்காம.
பட் உங்களுக்கு அதை விட டாப் ஸ்பீட் வேணும்னு சொன்னால் அதை நீங்கள் கூட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி,
7 அடி நீளம் வந்து 7 அடி, அகலம் வந்து 5 அடி வரும். இதுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி பட்டாக்கும் வந்து இப்போ ஏபிஎஸ் பிரேக்ஸ் தான் வருது. இப்போ யோதாக்கு வந்து ஏபிஎஸ் பிரேக் தான் வருது. இலங்கைக்கு வர நீங்க எந்த ஒரு வாகனமுமே BS4 என்ஜினும் ஏபிஎஸும் கட்டாயமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த வாகனங்கள் வந்து வரும். பட் அதுக்கு நீங்க பாக்க கீழே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கத்துல வந்து 9 வில்லு தகடு வரும். 9 வில்லு தகடு வரும். பின்னுக்கு ஒரு சைட்ல வந்து ஒரு சைட்ல 9 வில்லு தகடு, ரெண்டு பக்கமும் 18 வில்லு தகடு வரும். முன்னுக்கு 6 வில்லு தகடு வரும். ஒரு பக்கத்துல ரெண்டு சைடும் 12 வில்லு தகடு வரும்.
ஓகே ஓகேண்ணா, இதுண்ட விலை என்ன?
இதோட பிரைஸ் வந்து 49,95,000 வெட் இன்க்ளூடட், வெட்டும் இன்க்ளூட் பண்ணி 49,95,000 ரூபாய்க்கு இந்த வாகனத்தை நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறோம்.
இதுக்கான முற்பணங்கள் லீசிங் ஆன மாதிரி?
இதுக்கு வந்து நீங்கள் முற்பணமாக வந்து 30%, அதாவது 15 லட்சம் ரூபா முற்பணம் கட்டி இந்த வாகனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக நீங்கள் அடிஷனல் ஆப்ஷன் உங்களுக்கு ஏசி இல்லாட்டிக்கு மேலதிகமாக ரேடியோ பிளேயர், நான் முதல் சொன்ன மாதிரி பட்டன், சென்ட்ரல் லாக் கிட் இல்லாட்டி உங்களுக்கு பவர் விண்டோஸ் அப்படி ஆப்ஷன்ஸ் வேணும்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து 55 லட்சத்துலேருந்து 56 லட்சம் மட்டும் ப்ரைஸ் மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 30% டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வாகனத்தை லீசிங்கில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.